இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நாள் தேவனுடையது வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாள் நாங்கள் தியானிப்பதற்காக ஆதியாகமம் புத்தகம் 18வது அதிகாரம் முதலாவது வசனம் இப்படியாக சொல்கிறது: ஆபிரகாமுக்கு கர்த்தர் தரிசனமானார் என்று அங்கே வேதம் சொல்கிறது. எந்த வேளையில் என்று பார்த்தால் அங்கே வேதம் சொல்கிறது, பகலின் உஷ்ணமான வேளையில கூடார வாசல்ல அமர்ந்திருந்த தகப்பன் ஆபிரகாமுக்கு தேவன் தரிசனமானார். அன்பானவர்களே, இந்த நாட்கள்ல நம்முடைய வாழ்க்கையில மிகவும் உஷ்ணமான நாட்கள், கஷ்டத்தினால் உண்டான உஷ்ணத்தை அனுபவிக்கிற நாட்கள்ல நீங்களும் நானும் அமர்ந்திருக்கிற இந்த வேளையில தேவன் உங்களையும் என்னையும் சந்திக்கும்படியாய் ஆவலுடையவராய் இருக்கிறார். அன்பானவர்களே, நாங்க பார்க்கிறோம், பகலின் உஷ்ணம் யோனாவுடைய தலையில பட்ட பொழுது யோனா சாவை விரும்பி எரிச்சல் அடைந்தான் என்று காண்கிறோம். நான் நினைக்கிறேன், தகப்பன் ஆபிரகாமும் தன்னுடைய வாழ்க்கையில தேவனை நம்பி வந்த தூரத்துல பட்ட வேதனைகள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் குறித்த உஷ்ணத்தின் உச்ச கால பகுதியில தேவன் அவரை சந்திக்க வந்தார் என்று நாங்கள் காண்கிறோம். அன்பானவர்களே, இந்த நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில எரிச்சலும் சோர்வும் உஷ்ணமும் நிறைந்ததாய் இருக்குமாக இருந்தா பயப்படாதிருங்க. இந்த நாள் தேவன் உங்களை சந்திக்கிற நாள். இந்த நாள்ல தேவன் உங்களை சந்திக்கும் பொழுது நான் சொல்லுகிறேன், எத்தனை உஷ்ணம் உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும், அல்லது எத்தனை சோர்வு உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும், எத்தனை வெறுப்பு உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும், தகப்பன் ஆபிரகாம் உஷ்ணத்தின் அந்த கொடுமையை தாங்க முடியாமல் வாசல்ல வந்து அமர்ந்திருந்தது போல நீங்கள் இன்றைக்கு அமர்ந்து கொண்டிருப்பீர்களாக இருந்தா ஒன்றை சிந்தித்துக் கொள்ளுங்க. அந்த உஷ்ணத்தின் மத்தியில தன்னை சந்திக்க வந்த தேவனை உபசரிக்க தகப்பன் ஆபிரகாம் மறந்து போகவில்லை. எரிச்சலோடு கூட அமர்ந்திருந்திருக்கிறான். அந்த உஷ்ணம் அவர் மேல படும் பொழுது எரிச்சல் உண்டாயிருக்கும். அந்த எரிச்சலோடு அமர்ந்திருந்த வேளையில மிகவும் கரிசனையோடு, மிகவும் தயவோடு, மிகவும் அன்போடு தன்னை சந்திக்க வந்த தேவனை அவர் உபசரித்தது போல இன்றைக்கு நீங்களும் நானும் தேவனை உபசரிக்க ஆயத்தமுள்ளவர்களாய் இருக்கும் பொழுது நிச்சயமாக உள்ளந்தரங்களை ஆராய்ந்து பார்க்கிற தேவன், உள்ளத்தின் நினைவுகளை அறிந்திருக்கிற தேவன், இந்த உஷ்ணத்தின் மத்தியில நீங்கள் தேவனை திட்டிக் கொண்டிருப்பீர்களோ எனக்கு தெரியாது. அப்படியா இருந்தால் உங்கள் சிந்தை மாறட்டும். அன்பானவர்களே, தேவன் இன்றைக்கு உங்களை சந்திப்பார். தேவன் சந்திக்கும் பொழுது அவரை உபசரிக்க நீங்கள் ஆயத்தமாகுங்கள்.
இயேசுவின் நாமத்தினால தேவரீர் இந்த நாளிலும் ஆண்டவரே மிகவும் கஷ்டமான ஒரு காலப்பகுதி, மிகவும் உஷ்ணம் நிறைந்த ஒரு காலப்பகுதியில நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதன் மத்தியில உம்மை நாங்கள் ஆண்டவரே உதாசீனப்படுத்தாமல் உம்மை உபசரித்து ஆண்டவரே உமக்கு ஆண்டவரே உபகாரம் செய்து உமக்கு பந்தி பரிமாறி உம்மை விசாரிக்க எங்கள் இருதயங்கள் சமாதானம் அடையட்டும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.